தேவமரம் பிடிச்சி வெட்டி போடுவோம். தேவமரம் பிடிச்சி வெட்டி போடுவோம்.
தூத்துக்குடி மாவட்டம் sathankulam வட்டம் நெடுங்குளம் வருவாய் கிராம அலுவலகத்தில் புகுந்த சகோதரர்கள் இருவர், நீ வீடியோ எடு, என் பேரு ஜான்சன், தேவமார் எல்லாத்தையும் வெட்டி போற்றுவோம் என கிராம நிர்வாக அலுவலரை பார்த்து கெத்தாக கொலை மிரட்டல் விடுத்து வாய் சவடால் விடும் வீடியோ இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது.
கையெழுத்து போட்டு மறுபடியும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மேடம் வீடியோ எடுக்கிறீங்களா? என் பேர் ஜான்சன், நான் வேணா சாத்தால வரேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பூரா ஆடிட்டு இருக்கிறீங்க, அதுக்கு ஒரு வழி இல்லை. வீடியோ எடுத்து என்ன பிரயோஜனம்?
இல்ல, நீங்க இருக்காதீங்க, போங்க, வெளியூர்ல போய் வேலை பாருங்க.
என்ன தேவர் காமிச்சு விட்றீங்களா?
இங்க இந்த ஊர்ல எதுக்கு வேலை பாக்குறீங்க?
வீடியோ எடுத்து தேவர் காமிச்சு விட்றாங்க. போன வாரம் வந்து பேசிட்டு நான் பேசிட்டு 10 நிமிஷத்துல தேவர் என்ன கூப்பிடுறாரு.
ஓ, அனுப்பிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அனுப்புங்க. இல்ல அனுப்பிட்டு ஜான்சா, இவங்க எதுக்கு போஸ்டிங்ல இருக்காங்க?
எல்லாரும் லஞ்சம் வாங்கிருக்கீங்க, எல்லாருமே லஞ்சம் வாங்கிட்டு அடுத்த 10 நிமிஷத்துல அனுப்பி
போக வேண்டியது. அப்ப இல்ல அப்படின்னா எல்லா காசு எங்களுக்கு வாங்கி உங்களுக்கு ஒரு வீடு கட்டி விடு, நாங்க இருக்கோம், எங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை.
இல்ல. இது காலம் வாங்க மேடம், சேட்டா வெட்டுங்க, ஒரு தேவமரம் பிடிச்சி வெட்டி போடுவோம். ஊரே அழிய போகுது, இது நடக்கவே பாருங்க.
யாரு வீடு இல்ல, வீடு கட்டி விட சொல்றல.
அவ வீடியோ எடுத்து அமுச்சு விட்டு நீங்க அந்த நான் உங்களை போன டைம் உங்கள்கிட்ட இல்ல போன டைம் உங்கள்கிட்ட வந்து பேசிட்டு போய் 10 நிமிஷத்துல பிஏ சாமிநாதன் கூப்பிட்டு என்னைய பர்சனலா மிரட்டுறாரு.
இல்ல இருங்க, கேன போயலா இருக்கிறவங்களா உளுந்து பூந்து மேல சின்ன பொம்பளைகளுக்கெல்லாம் இருக்கு, மேல விழுந்தா என்ன ஆகும்? இல்ல மேல விழுந்து இப்ப ஏதாவது ஒண்ணா என்ன பண்ணுவீங்க?
எல்லாம் லஞ்சம் வாங்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க?
என்ன பண்ணுவீங்க மேல விழுந்தா?
உள்ள பாத்துக்கலாம், அவங்க எடுத்து அமுச்சு விட்டு ஸ்டேஷன்ல இருந்து வரட்டு, அப்புறம் நான் எவ்வளவு பிடிச்சி வெட்டுறேன்.
இல்ல சிரிக்காதீங்களா?
நீங்க என்ன உள்ள வச்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி.
நீ வாழ
தேவை உனக்கு கொட்டை புண்டை வந்து
ஊருக்கு ஊர்ல இருந்து ஊருக்கு போனாலும் எங்கேயாச்சும்.
பட்டபகலிலேயே கிராம நிர்வாக அலுவலகத்தில் புகுந்து கிராம நிர்வாக அலுவலர் வீடியோ எடுக்கிறார் என்பது தெரிந்தும் அரசு அதிகாரியை மிரட்டி ஒரு சமூகத்தை சார்ந்தவர்களை வெட்டி போடுவோம் என சொல்லும் அளவுக்கு இந்த நபர்களுக்கு தைரியம் கொடுப்பது யார்? தமிழ்நாடு காவல்துறை இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமா என்ற எதிர்பார்ப்பு sathankulam சுற்றுவட்டார பொதுமக்கள் மத்தியிலும் ஒட்டுமொத்த அரசு அலுவலர்கள் மத்தியிலும் எழுந்துள்ளது.